இப்போ வைரலா போயிட்டு இருக்க ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதை ஸ்மோக் நோய்ன்ற கூடிய உயிரையே கொல்ற அளவுக்கு வந்து உயிரை எடுத்திருக்கு. நோய் எப்படி நம்மள பாதிக்கப்படுது, அதனால என்ன பிரச்சனை வருதுதான் வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க அந்த பிஸ்கெட்டை பத்தி தான் இந்த டாபிக்ல நான் சொல்ல போறேன். அதுக்கு முக்கியமான ஒரு இன்கிரீடியன்டா இருக்கிறது தான் இந்த லிக்விட் நைட்ரஜன் கேஸ். இந்த லிக்விட் நைட்ரஜன் கேஸ் எதுக்காக யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மீட்டு, இந்த ஃபிஷ்ஷோட ஃபிளஷ் இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அது ரொம்ப நாள் கெட்டு போகாம இருக்கிறதுக்காக, அதை பதப்படுத்தி வைக்கிறதுக்காக மட்டுமே இந்த ப்ரிசர்வேட்டிவ் பொருளா மட்டும் யூஸ் பண்றதுக்காக தான் இந்த லிக்விட் நைட்ரஜன் கேஸை ஆட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பொருளை நம்ம டைரக்டா வந்து இன்ஜெக்ட் பண்ணக்கூடாது, உள்ள எடுத்துக்கூடாது. இதெல்லாம் வந்து உயிருக்கே ஆபத்தாகும். அப்படி ஆபத்தாகிற விஷயம் தான் இப்போ சமீபத்தில் நடந்திருக்கு. அதாவது ஒரு குழந்தையை கூட்டு பேரண்ட்ஸ் எங்கேயோ போயிருக்காங்க. அந்த இடத்துல வந்து கடையில வந்து இந்த ஸ்மோக் பிஸ்கெட் வந்து வித்துட்டு இருக்கிறத பார்த்தோம்னா அந்த குழந்தை கேட்டிருக்கு. இவங்க இன்னும் குழந்தை ஆசைப்படுதுன்றதுக்காக அந்த ஸ்மோக் பிஸ்கெட் வாங்கி கொடுத்துருக்காங்க. வித்தவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த கிளாஸ்ல வந்து பிஸ்கெட் பீஸ்லாம் உள்ள போட்டு பக்கத்துல வந்து அந்த கண்டெய்னர்ல என்ன இருக்கு, அந்த லிக்விட் நைட்ரஜன் கேஸ் இருக்கு, அதை எடுத்து கொஞ்சம் அதுல ஊத்தாம அவர் என்ன பண்ணிருக்காரு, அப்படியே எடுத்து ஜக்கோட டீ ஊத்துறாம அந்த கஃப்ல ஊத்தி கொடுத்துருக்காரு. பேரண்ட்டும் அதை வந்து எதுவும் கண்டுக்கல, அவங்களுக்கு அதை பத்தி அவேர்னஸ் இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, அந்த குழந்தைக்கு வந்து அந்த கிளாஸை கொடுத்த உடனே பிஸ்கெட் எடுத்து கூட அந்த குழந்தை வாயில போட தெரியல. அதுக்கு அது டக்குன்னு அந்த குழந்தை உடனே சரி அப்படியே சிப் பண்ண போலங்க எடுத்து அப்படியே வாயோட குழந்தை அந்த லிக்விட் வந்து டேரக்டா உள்ள போயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால என்ன தெரியல, உள்ள போன உடனே குழந்தை ஒண்ணுமே முடியாம அம்மா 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 வயிறு வலிக்குது அப்படின்னு கத்தி ஒரு கூச்சல் எடுத்து உடனே பக்கம் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பார்த்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா இவங்க வீடியோ தான் எடுத்துட்டு இருக்காங்க. குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அப்புறமா தான் குழந்தை ரொம்பவே துடிக்கிறதுனால குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு கிட்ட வந்து பார்த்து தண்ணியெல்லாம் பக்கத்துல இருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தையால மூச்சு கூட விட முடியல. உடனே தோலை தூக்கி போய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிருக்காங்க. அப்புறம் பார்த்தா குழந்தை பரிதாபமா உயிரிழந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ரிசர்வேட்டிவ் பண்ணக்கூடிய அந்த பொருளை வந்து நம்ம உட்கொள்றதுனால தான் இந்த பாதிப்பு நடந்திருக்கு. அதாவது உணவு குழாயிலேருந்து உள்ள போற லங்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீஸ் ஆயிட்டு ஒரு உயிரை அநியாயமா வந்து கொல்லப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இது மாதிரி ஐட்டம் வந்து நம்ம குழந்தைங்க அழுதுன்றதுக்காக அவங்களுக்கு வாங்கி கொடுத்தோம்னா நாளை பின்ன பாத்தீங்களா, ஸோ குழந்தைங்களுக்கு தெரியாது, நம்ம தான் அதை சொல்லி புரிய வைக்கணும். இந்த விஷயம் இங்க மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா டெல்லியிலயும் நடந்திருக்கு. அதாவது ஒரு பார்ட்டியில வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஜாலி பண்ணலாம் சில் பண்றதுக்காக காக்டெயில் எடுத்துட்டு காக்டெயில் என்ன பண்ணிருக்காங்க, அந்த கிளாஸ் அழகா இருக்கும் பாத்தீங்களா, இந்த வி ஷேப்ல அந்த கிளாஸ்ல காக்டெயில குடிச்சிட்டு அதுல பார்த்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த நைட்ரஜன் கேஸ் வந்து ஆட் பண்ணிருக்காங்க. ஆட் பண்ணா அதுல வந்து ஸ்மோக் வரும். அப்படியே வந்து அந்த காக்டெயில் சிப் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்ட உடனே குடிச்ச உடனே ஒரு மாதிரி எரியற மாதிரி இருந்திருக்குது. ஸோ நம்ம ஆல்கஹால் உள்ள போறதுனால தான் அந்த ஃபீல் இருக்கு அப்படின்னு சரி அடுத்த ரவுண்ட் வச்சா ஒரு ரவுண்ட் தான் அப்படி இருக்கும் மச்சான், அடுத்த ரவுண்ட் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க பத்தி. அந்த கதையில வந்து என்ன பண்ணிருக்காங்க, செகண்ட் ஒன்று ரவுண்ட் வச்சா சரியாயிருன்ட்டு எடுத்து சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்ட உடனே உள்ள போயிட்டு பாத்தீங்கன்னா ஸ்டொமக்ல வந்து ஒரு ஒரு சில பார்ட்லாம் டேமேஜ் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த டேமேஜ் ஆன பார்ட்லாம் ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருக்கு ரெகுலரா அவரோட ரொட்டீன் ஒர்க்கை பார்க்க முடிஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்தோனேஷியால இருபத்தஞ்சு குழந்தைங்க பாத்தீங்கன்னா டிக்டாக் ட்ரெண்டிங்ல இருந்த டைம்ல வந்து டிக்டாக் வீடியோ பண்றதுக்காக அந்த பிஸ்கெட் எடுத்து யூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது வாயில போட்டு அதே மாதிரி ஸ்மோக் பண்றது, வாய் வழியா மூக்கு வழியா வந்து அந்த புகையை வெளியே வர்றது, இது மாதிரி எடுத்து வீடியோலாம் ட்ரெண்டிங் பண்ணிருக்காங்க. அந்த டைம்ல வந்து இருபத்தஞ்சு குழந்தைங்க கிட்ட இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கு. நம்ம கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நியூஸ் வந்தது இப்பதான். ஸோ நம்மளுக்கு நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம அவேர்னஸ் ஆகிறதோட முன்னாடியே இது போய் கடையில விற்கிற பொருள்லாம் வாங்கி சாப்பிடாம வீட்டுல இருக்கிறத மட்டும் வாங்கி சாப்பிட்றோன்ற ஒரு கொள்கையோட இருந்தாலே நாமும் நல்லா இருப்போம், நம்ம சார்ந்தவங்களும் நல்லா இருப்போம், நம்ம குழந்தையா நல்லா இருக்கணும். விளையாட்டு வினையாகும் சொல்லுவாங்க. இந்த விஷயத்துல உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், நம்ம விளையாட்டா செஞ்சது வினையாயிடுச்சுன்னு. இது மாதிரி விஷயம் நடக்காம இருக்க நியூஸை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நாமும் நல்லா இருப்போம், நம்ம சார்ந்தவங்க நல்லா இருப்போம்.
நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்?
நன்றி, வணக்கம்.